அந்த ஸ்நாக்ஸ் என்னன்னா முறுக்கு. இப்போ இந்த பொரிக்கடலைய நம்ம நல்லா பவுடர் ஆக்கி கொண்டு வர மிக்சியில போட்டு பாருங்க, பொரிக்கடலைய நல்ல பவுடரா திரிச்சிட்டு வந்துட்டோம். பொட்டுக்கடலை மாவும் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு. இப்போ இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஓமம், ஒரு கால் ஸ்பூன் காய பவுடர், தேவையான அளவு உப்பு, இது கூட ஒரு ஸ்பூன் இந்த பட்டை நம்ம போட்டுக்கலாம். எல்லாம் ஒண்ணா போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரெடி ஆயிட்டு இது இப்படியே இருக்கட்டும். ஸ்டார்ட் பண்ணி நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சுக்கலாம். அந்த முறுக்கு முங்குற மாதிரி பெரிய எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்படி ஒரு உருண்டை மாவை எடுத்து குழல் உள்ள போட்டுக்கிடுங்க. சரிங்களா? உள்ள போட்டுட்டு அப்புறமா அந்த மூடிய நம்ம உள்ள வச்சு நம்ம அந்த எண்ணெயில எண்ணெய் காஞ்சிட்டு அப்படியே நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியா அழகா வந்துரும். பாத்துக்கிடுங்க. நம்ம அழகா ஒரு இலை இருந்துச்சுன்னா அதை புழிஞ்சு புழிஞ்சு வட்ட வட்டமா நம்ம எடுத்து போடலாம். இப்ப இலை இல்லாதனால அம்மா அதிலேயே புழிஞ்சு அப்படியே எடுக்க. வீட்டுல நம்ம பட்டுன்னு செஞ்சிடலாம். அழகா ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் ரெண்டு கப்பு மாவு இருந்தா போதும், அரிசி மாவு அழகான முறுக்கு வந்துடும். நீங்க வீட்டுல ஒரு முறை செஞ்சு பாருங்க, அப்புறம் உங்களுக்கு அது தெரியும். முறுக்கு வெந்த உடனே நம்ம பஸ்ல கிண்டும் போது மெதுவா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கிண்டும் போது இந்த சத்தம் பாருங்க, அப்படி உள்ளே இந்த மாதிரி சரசரன்னு சத்தம் கேட்கும். கரெக்டான ஸ்டேஜ்ல அழகா எடுத்துடணும். ஒரு கப்பு பொரிக்கடலை, ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு. பாருங்க எவ்வளவு முறுக்கு வந்துருக்கு பாருங்க அழகா.